பொதுவா எல்லாருமே வந்து வெளியில போகும்போது இந்த perfume யூஸ் பண்றத வழக்கமா வச்சிருப்பாங்க. இந்த perfume யூஸ் பண்ணாம வெளியில போறதுக்கு சில பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. அந்த வகையில பகல் நேரங்கள்ல அதே போல மாலை மற்றும் இரவு நேரத்துல வெளியில போகும்போது இந்த perfume வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் வந்து எச்சரிக்குதாம். சாஸ்திரங்களின்படி வாசனை திரவியம் பயன்பாடு வந்து ஒரு மங்களகரமானதாக கருதப்படல. அதனால குறிப்பா நைட் டைம்ல நறுமணம் தொடர்பா எந்த ஒரு பெர்ஃப்யூமையும் பயன்படுத்துறது தடை செய்யப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அந்த வகையில இரவு நேரத்துல இந்த perfume பயன்படுத்தினா என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். நைட் டைம்ல இந்த perfume யூஸ் பண்ணா ஆன்மீகம் அதே போல தியானத்திற்கு இடையூறா அமைந்துரும் அப்படின்னும் சொல்றாங்க. இதனால கடவுளுடைய வருகை வந்து தடைபடுமாம். இந்த பெர்ஃப்யூம்கள் வந்து நம்மள திசை திருப்பக்கூடிய ஒரு பொருளா பார்க்கப்படுது. இதனால இரவுல நிம்மதியா தூக்கமும் இருக்காது. அதே போல ஸ்ட்ராங்கான இந்த ஸ்மெல் வந்து நைட்ல நம்மளுடைய கனவுகளை பாதிக்கும்னு சொல்றாங்க. இது மாதிரியான பழக்கங்களை நைட் டைம்ல விசித்திரமான குழப்பமான சில கனவுகளை ஏற்படுத்துமா. இந்து மதத்தின்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நைட் டைம்ல இந்த perfume பயன்படுத்தினா கனவுகள் அதே போல ஆன்மீக விஷயங்கள் தெளிவா தெரியாது அப்படின்னும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல கடவுளை நினைச்சு நம்ம தியானம் செய்யற அந்த நேரத்துல வாசனை திரவியம் அதாவது இந்த perfume பயன்படுத்துறது நல்லது கிடையாதுன்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நைட் டைம்ல இந்த perfume யூஸ் பண்றத குறைச்சு கொள்றது நல்லதாம்.